அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃப் சூரத்து நூர் முப்பதாவது முப்பத்தி ஓராவது வசனங்களில் இவ்வாறு குறிப்பிடுவான். குல்லில் முக்மினீன யகுத்து மின் அபுசாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும் தாலிக அஸ்கா லஹும். நபியே, இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்க, யகுத்து மின் அபுசாரிஹிம், அந்நிய பெண்களை அவர்கள் பார்ப்பதை விட்டும் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். இதே பெண்களாக இருந்த அந்நிய ஆண்களை பார்ப்பதை விட்டும் அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று அந்த இறை நம்பிக்கையாளனான பெண்கள்கிட்ட சொல்லுங்க. வயஹஃபது ஃபுரூஜஹும், தவறான காரியங்களில் ஈடுபடுவதை விட்டும் தவறான உறவுகளை விட்டும் தங்களுடைய கற்புகளை அவர்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று இறை நம்பிக்கையாளரான ஆண்கள்கிட்டையும் பெண்கள்கிட்டையும் நீங்கள் சொல்லுங்க. ஏனென்று சொன்னால் தானிக அசுகாலகும், அதுதான் அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் ஏற்றமானது, தூய்மையானது என்று அந்த மக்களுக்கு நீங்கள் தெளிவுபட சொல்லி காட்டுங்க என்று இறைவன் ஆண் பெண்களுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வு சிறப்பதற்குண்டான வழிவகைகளை இதனை சொல்கிறான். சரி, இந்த இரண்டு காரியங்களுமே ஒரு ஒரு விஷயத்தில் இருக்குது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபட சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி தோழர் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க அறிவிப்பாங்க, நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில், யா மாஷர சபாபு, யா வாலிப கூட்டங்களே, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ரசூல்லா அழைக்கிறாங்க. மனிஸ்ததா மின்குமுல் பா, உங்களில் ஒரு நபர் திருமணத்தின் பக்கம் உள்ள தேவை உள்ளவராகவோ பொருளாதாரத்தில் பொருளாதாரத்துக்கு சக்தி பெற்றவராகவோ திருமணத்திற்கு மனதளவில் எல்லா விதத்திலும் தயாரானவராக ஒரு நபர் இருந்தால் அவர் தவறான வழிகளில் தங்களுடைய பார்வைகளையோ தங்களுடைய உறவுகளை ஏற்படுத்தி கொள்ளாம ஃபல் யத்தஸவ்வஜ், அவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். ஏனென்று சொன்னால் அந்த திருமணம் மட்டும்தான் ஒரு மனுஷனுடைய பார்வையை தாழ்த்தக்கூடியதாக இருக்கிறது. வஹசனுல் ஃபர்ஜி, அவனுடைய கற்பையும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் திருமணம் செய்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடத்துல சொல்லி தர்றாங்க. சரி, கற்பையும் ஒரு மனுஷன் பாதுகாத்து தன்னுடைய பார்வைகளை தாழ்த்தி கொண்டார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்திலும் சொர்க்கமாக இருக்கும். நாளை மறுவை மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்னுடைய கருணையினால் அவர்கள் சொர்க்கவாசியாக இருப்பார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸுகளுடைய முக்கியமான ஒரு நோக்கம். இன்ஷா அல்லாஹ் அதை கடைபிடிப்போம்.